வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல இது நான் சொல்றதால கனிவருக்கு மன உளைச்சல்களும் மனநோய்களும் ஏற்படலாம் கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் எக்ஸாம் சாதாரணமாக நார்வழி அவர்களே ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிபைட் கன்சல்டன் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோட கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் என் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்கார்கள் நான் வந்து ஒரு வைத்தியசாலையின் அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன் அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாகும் அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு இன் போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது போது அது வந்து ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும் போது சில வேலைகளில் அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதா இருக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது அதிகார ஜனாதிபதி மிக சிங்களுக்கே கிளம்பி லமாய் அவருனா அரகின படிதே நெதுவ சர்வீஸ் விதியோ அமை தாழ்த்தியனோ அமை மேக்கி மாமா அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சருடைய ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காமல் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நூற்றி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் இந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவரை இன்போஸ் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது பணியமர்த்தி இருக்கிறார் அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு முக்கிய பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்து வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேறி இருக்கிறார் அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார் இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் என்பதால நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே வேலை கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் இன்னைக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ச்சுனதில் ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபான இது ஒன்று வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வைத்தியர்கள் இருக்கிறார் அவருக்கும் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வரல சக்தி ஆதார வைத்தியசாலை மொழியாக இருக்கிறேன் சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஐயா சொல்லியிருக்கிறார் என்னென்னால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன் அந்த வைத்தியசாலை ஐயா தரத்துக்குரிய வைத்தியசாலை அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று லைட் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது ப்ரோவின்சல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும் வளங்களை கொண்டுசேஷன் அதாவது நோயாளர்கள் தொடர்ந்தும் தொடர்ந்து தொடர்ந்து லைன் அடிக்க வேண்டிய பெரிபரியில் இருக்கிற சின்ன சின்ன வைத்திய சாலைகளை தரம் உயர்த்துவதோடு அதுலேயே சம்பந்தப்பட்ட வைத்தியம் சிங்களப்படி பேசுவதாக இருந்தாலும் மனிதமும் முப்பத்தோரு நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் தொழில் புரியல அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம்ஓ செய்து நான் இப்போது பார்த்திருக்கிறேன் சமன்பத்ரன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்தியசாலை சாகி மட்டுமல்ல வேலனை வைத்தியசாலைக்கு இன்று பிறந்தீடு செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன் அவர்கள் சொல்வார்கள் மன்னார் அல்லது இருந்து எப்போது சிறீதரன் ஐயார் சொல்றார் என்னென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவர்கள் சம்பந்தமாக கரைக்கும் போது அதன் அடிப்படை அறிவுகளை அப்படியாவது கேட்டுக்கொண்டு பெறவோம் என்றது என்னென்றால்

तुहा परेशन करनेना मैंना एकतुम् त करना वाना र विकाल को ू का बादने मजा व दिने त कर अन प ्य ने मेदि त कर केनटन से करना होना